இல்லாதவர்களுக்கு உதவி செய்தால் கிடைக்கும் பலன் மகா பெரியவர் சொன்னது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இளந்தாங்குடியில் காஞ்சி மகா பெரியவர் தங்கியிருந்த சமயம் அது. அப்போது கும்பகோணத்தில் இருந்து ஒரு டாக்டர் வாரம் ஒரு முறை மகா பெரியவரை பார்க்க வருகிறார். வரும்போது ஒரு கூடை நிறைய விலை உயர்ந்த ஆப்பிள், ஆரஞ்சு பழங்களை மகா பெரியவருக்காக வாங்கி வருகிறார். ஒரு முறை அவ்வாறு பழங்களுடன் வந்தவர் காஞ்சி மடத்தில் சேவையாற்றி கொண்டிருந்த ஒருவரிடம் வழக்கம் போல் பழங்களை எல்லாம் கொண்டு கொடுக்கிறார். இவற்றை பத்திரமாக எடுத்து வைத்து மகா பெரியவருக்கு சாப்பிட கொடுத்து விடுங்கள். மடத்தின் பெருச்சாளிகள் எல்லாம் இருக்கு. அதுங்க இந்த பழத்தை தின்று விடாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்றார் டாக்டர். இப்படி கூறியது பக்கத்து அறையில் ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்திருந்த மகா பெரியவரின் காதிலே விழுந்து விட்டது. தமக்கு சேவையாற்றி கொண்டிருந்த ஒருவரை அழைத்த மகா பெரியவர் கும்பகோணம் டாக்டரை அழைத்து வருமாறு கூறினார். அடுத்த நிமிடமே மகா பெரியவர் முன்பு அவ்விதமாக நின்றிருந்தார் அந்த டாக்டர். அவர் கொண்டு வந்த பழங்கள் இருந்த கூடையை எடுத்து வருமாறு கூறி ஒருவரை அனுப்பினார் மகா பெரியவர். சிறிது நேரத்தில் அந்த கூடையும் அவர் முன்பு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. டாக்டருக்கு ஒன்றும் புரியவில்லை. பெரியவா திடீரென்று ஏன் செய்ய காரணம் என்ன? ஒருவேளை பெருச்சாளி தின்று விடாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று நாம் கூறியது இவருக்கு கேட்டுவிட்டதோ என்று பயந்தார். அதனால் பேசாமல் அப்படியே நின்றிருந்தார். எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்த மகா பெரியவர் வாய் திறந்தார். எனக்கு என்ன வயதாகிறது? டாக்டரை பார்த்து கேட்டார். டாக்டர் எப்படி பதில் சொல்வது என்று தெரியாமல் தயங்கினார். பெரியவாளே உண்மையை சொன்னார். இப்போது 65 வயதாகிறது. இந்த கிழவன் ஒருத்தன் எவ்வளவு பழங்களை சாப்பிடுவார்? என்ன ஆகும்? நீங்க தான் டாக்டராச்சே, சொல்லுங்க என்றார். டாக்டரிடம் மறுபடியும் மௌனம். எங்க மடத்துல நிறைய பெருச்சாளிகள் உண்டு. அவை எல்லாவற்றையும் விட பல பெருச்சாளி நான் தான். இப்படி சொன்னார் பெரியவா. தானும் சிரித்தார். மௌனமாக இருந்த டாக்டரும் பற்கள் வெளியே தெரியாமல் மௌனமாக சிரித்து வைத்தார். இங்கே என்னை பார்க்க வரும் எல்லோரும் நான் தான் எல்லாவற்றையும் சாப்பிட வேண்டும் என்று நினைத்தால் எப்படி? ஒருவேளை அதுதான் சாத்தியமாகுமா? இன்னொன்றையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் என்னிடம் எனக்காக என்று ஒன்றை கொடுத்து விட்டால் அதன் பிறகு அது என்னைதான் கூறியதுதான். அதை நான் தான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். இந்த மடத்துல குடும்பம் குழந்தைகளை விட்டு விட்டு நிறைய பேர் எனக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் பராமரிக்கிறது என்னுடைய பொறுப்புதான். ஆனால் நானே பக்தர்கள் தருவதானே அவர்களுக்கு கொடுக்க முடியும் என்று தெளிவாக விளக்கம் தந்தார் மகா பெரியவர். டாக்டருக்கு வேறு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. தன்னை மன்னிக்க வேண்டும் என்று அவரை வேண்டினார். அக்கணமே டாக்டர் தனக்காக வாங்கிட்டு வந்த ஆஞ்சல் ஆப்பிள் பழங்களை ஜன்னல் வழியாக வெளியே எடுத்து போட்டார் மகா பெரியவர். அங்கே யார் இருக்கிறார்கள்? யாருக்காக இவர்கள் பழங்களை எடுத்து போடுகிறார் என்று எண்ணியபடியே டாக்டர் ஜன்னல் அருகே சென்று பார்த்தார். வெளியே நரிக்குறவர்கள் நின்றிருந்தன. ஜன்னல் வழியாக ஒவ்வொன்றாக வந்த பழங்களை அவர்கள் எடுத்து கொண்டனர். அவர்கள் மேலே எட்டி பார்க்க அவர்களது பார்வைக்கு டாக்டர் தெரிந்தார். அவர்கள்தான் தங்களுக்கு பழங்களை போட்டு இருக்கிறார்கள் என்று நினைத்த நரிக்குறவர்கள், நீங்கள் குழந்தை குட்டியோடு நல்லா இருக்க வேண்டும் சாமி என்று வாழ்த்தினார். நெகிழ்ந்து போன டாக்டர் அப்போது பெரியவாளை இப்படி சொன்னார். இவர்களுக்கெல்லாம் யாராவது ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி கொடுப்பார்களா? அவர்களது சந்தோஷமான முகத்தை பார். யாராவது இருந்தாலும் நம்மிடம் இருப்பது ஈஸ்வரன் கொடுத்த என்று கருதி முடிவுரையை மற்றவர்களுக்கு கொடுக்கணும் என்று பெரியவா சொல்ல சொல்ல நெகிழ்ந்து போனார் டாக்டர். இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள ஸ்டோரி கேளுங்க சேனலை subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.